வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50-50 குழுக்கள் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, இந்த 714 அப்படிங்கிற நம்பர் கட்டாயமாக நமக்கு வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரியே நமக்கு 714 அப்படிங்கிற நம்பர் நமக்கு செமையாக ஒரு வின்னிங் வந்து ஹிட் அடிச்சது. செம ஒரு வின்னிங் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். இந்த 714 கட்டாயமாக வரும், வராமல் போகாது. ஏன்னா இந்த ஆட்டமே அதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அதை ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடியிருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு அருமையான வின்னிங் தான். நம்ம 714 பேச வச்சு தான் எல்லாமே கொடுத்தோம். அருமையான ஒரு வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 23/5/2024 karunya plus 523வது குழுக்கள். சரிங்களா? இந்த 523வது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து எனக்கு என்னமோ இந்த பேட்டர்ன் உங்களுக்கு அழகாக செட் ஆயிருமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 7 1 4 5. சரிங்களா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம இங்கே என்ன எதிர்பார்க்குறோன்னா 7 1 4 5ங்கிற இந்த நம்பர் எதிர்பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்படி வந்துச்சுன்னா எந்த இடத்துல வரணும்? அஞ்சாம் நம்பர் பி போர்டில் தான் வரணும். சரிங்களா? பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வரணும். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா வந்துச்சுன்னா கூட நமக்கு ஒரே மாதிரி பேட்டர்ன் இல்லையா? பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றா நம்பர் ஃபஸ்ட்டு 7 நம்பர் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் 1ஆம் நம்பர், அதுக்கப்புறம் 4 நம்பர், அதுக்கப்புறம் 5ஆம் நம்பர். அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு 7 நம்பர் வந்துருச்சு, 1ஆம் நம்பர் வந்துருச்சு, 4 நம்பர் வந்துருச்சு. அப்போ இன்னொரு நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன தெரியும்? அதே மாதிரி 145 அப்படிங்கிற அந்த நம்பர் வந்துடும். அதே பேட்டர்ன் மேட்ச் ஆகி வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? நான் ஏற்கனவே இந்த பேட்டர்ன் இறங்கி ஏன் இருக்கா அப்படின்னா இங்கே பாருங்கள், 415 அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே இந்த பேட்டர்ன் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு 415 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அதே நம்பர் தான் இங்கேயும் நம்ம கொடுக்க போகிறோம், 415 அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? அந்த மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 715 அதே மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி ஆடுவாங்கன்னா கொஞ்சம் மாற்றி தான் ஆடுவாங்க. எப்பயுமே வந்து ஒரு நம்பர் ஆடுறாங்கன்னா அந்த நம்பரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எப்போ கொடுத்தாங்க? ஸ்ரீசக்தி மட்டும் தான் கொடுத்தாங்க, வேறு யாருமே கொடுக்கல. ஏதாவது அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த மாதம் பூராமே ஒரே ஒரு டைம் தான் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு, அதுவும் பி போர்டில். சரிங்களா? மற்ற டைம் வரவே இல்லை. அப்போ நமக்கு பி போர்டில் மறுபடியும் அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது போக நமக்கு நாளைக்கு ட்ரா நம்பர் வந்து உங்களுக்கு வந்து 523ங்கிற நம்பர் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அப்போ நாளைக்கு அஞ்சாம் நம்பர் மட்டும் நீங்கள் போடுறதா இருந்தால் கூட நீங்கள் போட்டு ப்ளே பண்ணி பார்க்கலாம். பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் ஆல் போர்டில் போட்டால் கூட ஓரளவுக்கு சிறப்பாக வின்னிங் இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதெல்லாம் காரணம் இல்லாத ஒரு நம்பர் கொடுக்கல, எல்லாம் ஒரு காரணத்தோட தான் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்த்தா ஏ போர்டில் எனக்கு 8ஆம் நம்பர் மேலே டவுட்டு. எதனால் 849 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 849 அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா ஏற்கனவே வந்து 498ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா 498 எல்லாமே அதே பேஸ் பண்ணி ஆடினாங்க இல்லையா? எல்லாமே அந்த கணக்கில் வரும் தெரியுங்க.
இங்கே பாருங்கள் 968, அதே மாதிரி 499 எல்லாமே வந்து அதை பேஸ் பண்ணி அடிக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், 8 4 9 மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதே நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இதே நம்பர் வரணும் நாளைக்கு. 4 9 8 அதே நம்பரை இங்கே 8 4 9 அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். அவ்வளோதான். சரிங்களா? அப்போ 8ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரணும். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னா ஆமாம் பெண்டிங் நம்பர். 8ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் தான். அது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரே டைம் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கேயுமே பெண்டிங் வரவே இல்லை. 50-50 தான் போன வாட்டி அடித்தாங்க. அதுக்கப்புறம் எங்கேயுமே அடிக்கல. நாளைக்கு கார்வனியில் எதிர்பார்க்குற ஏ போர்டு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது போக ப்ளஸ் 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப அழகாக மேட்ச் ஆகும். அதில் நீங்கள் மாற்றமே இல்லை. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா வந்து 3 2 8 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். 3 2 8 அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட மேபி எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மெத்தடை தான் நம்ம அப்படியே எதிர்பார்க்குறோம். அதாவது 3 2 5 3 2 8 சாரி 3 2 8 இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த 3 2 8 தான் நம்ம எதிர்பார்க்குறோம். 3 2 8. சரிங்களா? அதே மெத்தடை 3 2 8ன்னு 8ஆம் நம்பர் இங்கே வந்துடும் ஏ போர்டில். அப்போ 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. சரிங்க. 8ஆம் நம்பர் வரல அப்படின்னா அந்த இடத்துல 9ஆம் நம்பர் தான் வரணும். எதனாலங்க 9ஆம் நம்பர் வரணும்னா 9ஆம் நம்பர் சுத்தமாகவே பெண்டிங் நம்பர், கண்டிப்பாக ஆடவே இல்லை. இந்த மாதம் பூராமே நமக்கு வந்து 9ஆம் நம்பர் எடுத்துருக்கவே இல்லை. ஏ போர்டுலேயும் எடுக்கலை, பி போர்டுலேயும் எடுக்கல. அதனால் நம்ம கண்டிப்பாக 9ஆம் நம்பரை பேச வச்சு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஏ போர்டு என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏ போர்டு ரெண்டே நம்பர் 8 அல்லது 9 அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இந்த ரெண்டே நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி எப்படிங்க 9ஆம் நம்பரை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9 4 9ன்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு வந்துருமோ அப்படிங்கிற டவுட்டில் தான் கொடுக்குறோம். 9 4 9 அப்படிங்கிற ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது. சரிங்களா? அந்த நம்பர் கொடுக்குறோம். 9 4 9 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடிடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 9 நம்பர் திரும்ப வந்துச்சுன்னா இங்கே ஒரு 9 நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 9 4 9 அப்படிங்கிற அந்த மெத்தட் ஃபாலோ ஆயிரும். சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் நம்ம சொல்லிட்டோம் 5ஆம் நம்பருங்க. 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. நம்ம அதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். சரிங்களா? சரிங்க. 5ஆம் நம்பர் தான் அந்த இடத்துல வைக்கணுமா அப்படின்னா அது 5ஆம் நம்பர் வைக்கணுங்கிற கட்டாயம் கூட கிடையாது. அதுக்கு பதிலாக 0வும் வைக்கலாம். 0வும் வைக்கணும். ஏன் 0 வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில காரணங்களுக்கு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 524 அப்படின்னு நம்பர் அடிச்சாங்க காரோனியா ப்ளஸில். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா காரோனியா ப்ளஸில் நமக்கு என்ன அடிச்சாங்க, 510ன்னு அடிச்சாங்க. முதல்ல இருக்கிற 5ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வச்சாங்க. ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா அந்த 10ங்கிற நம்பர் எடுத்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, அடுத்த காரோனியா ப்ளஸில் 10 அப்படிங்கிற நம்பர் எடுத்தாங்க. அப்போ நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 3 வாரமாக கண்டினியூவாக ஒரே நம்பர் ஒரே மாதிரி கூட்டு வராங்க இல்லையா? அப்போ இன்றைக்கி எடுத்தாங்கன்னா 0 அல்லது 1 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் 0 கொடுக்குறேன். சரிங்களா? 0 வந்து நம்ம பி போர்டில் வச்சு கொடுக்குறோம். மேபி அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ எல்லா நம்பருமே நான் கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆன நம்பராக தான் இருக்குமே தவிர கனெக்ட் இல்லாத நம்பர் கொடுக்கவே மாட்டேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருது. ஏங்க 1ஆம் நம்பர் வைக்கலாமான்னா 1ஆம் நம்பரை விட எனக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 0 வந்து அதிகமாக பெண்டிங் நம்பர். சரிங்களா? அப்போ பெண்டிங் நம்பர் பேச கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? எதுக்கு முகாந்திரம் அதிகமாக இருக்கோ அதை தான் நம்ம கொடுக்க முடியும். முகாந்திரம் இல்லாத நம்பரை கொடுக்க முடியாது இல்லையா? அப்போ 1ஆம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்முடைய கணக்கில் 0 தான் காமிக்குது. அதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இருந்தால் எடுத்துக்கோங்க. 0 பி போர்டு வந்து நமக்கு 5 0 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா 1 இப்படி மேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140 வரலாம், 145 இந்த ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. 145 140 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங். 140 145 சரிங்களா? அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 8 9 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 0 ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 5ஆம் நம்பருக்கு என்ன கணக்குனா அதே கணக்கு தான், 145 140. அதே மாதிரி ஏ போர்டில் என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதே தான், 849 949 அவ்வளோதான் மேட்ரு. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் கொஞ்சம் போர்டு கட்டுறது கட்டலாம். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 2க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா கூட நீங்கள் போர்டு கட்டி ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு நம்ம மேபி 6ஆம் நம்பர் போர்டு கட்டுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்முடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் தான் காமிக்குது. 2க்கு 6 வரணும், 2க்கு 6 வரணும்னு காமிக்குது. பட் போட்டு பார்க்கலாம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுங்க, 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா கூட நீங்கள் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அது மாதிரி வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா 856 அப்படிங்கிற மாதிரி சம்திங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதாவது 2க்கு 4, 2க்கு 8, 4க்கு 5, 2க்கு 6 செமையாக இருக்குல்ல, அருமையான ஒரு நம்பர். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் உங்கள் கையில் கொடுக்குறோம். செமையாக ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர். எதுங்க சி போர்டில் 4 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா சி போர்டில் 4 நம்பர் கொடுக்குறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அதாவது 344 அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே நமக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். இங்கே ஏற்கனவே இருக்குது, இங்கே 344. சரிங்களா? இந்த 344 மறுபடியும் நமக்கு அடித்தாங்க அப்படின்னா 344 வந்துடும். 4 நம்பர் கீழே வச்சு மறுபடியும் ஒரு 4 நம்பர் வச்சு அடிச்சிட்டாங்கன்னா 344ன்னு வாய்ப்பு இருக்கிற நம்பர் தானே கொடுக்குறோம், வாய்ப்பு இல்லாத நம்பர் கொடுக்கலையே. ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. சரிங்களா? திடீர்னு நமக்கு மாற்றி அடிச்சிட்டாங்க அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 344 344ன்னு அடிச்சிருவாங்க. சரிங்களா? ஏற்கனவே 344 நமக்கு ஏற்கனவே இருக்குது, இல்லாத ட்ரா கூட கிடையாது. நமக்கு இருக்குது. 344ன்னு வருதா? 344 இங்கே வந்துருச்சு பாருங்கள். 344 வந்துருச்சு. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற நம்பருக்கு பாருங்கள், இப்போ நம்ம கொடுக்குற நம்பர் வராமல் இருந்தால் அப்புறம் 714 கட்டாயமாக வரும்னு வந்துச்சு இல்லை. 714 நம்ம கொடுத்துருக்கோம்ல, ஏற்கனவே இருக்கு இல்லையா? 147, 714 நிறைய நம்பர் இருக்குது. 714 நிறைய இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு நிறைய நம்பர் 714லேயே இருக்குது. அதே நம்பரை தான் நம்ம திரும்ப 714 வருது அப்படிங்கிறத கொடுத்தோம். அதே மாதிரி 714 வந்துச்சு இல்லையா? அப்போ வர நம்பர் தான் சாத்தியமான நம்பர் என்னவோ அதுதான் நம்ம கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி யாருக்காவது அடிஷ்னலாக 7 நம்பர் எதுவும் கணக்கில் வருது, எனக்கு 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எதனாலனா ஒரு சில நம்பர்கள் பார்க்கும்போது நமக்கு 374 அப்படிங்கிற நம்பர் இந்த இங்கே இருக்கு இல்லையா? 374 இங்கே இருக்கு இல்லையா? அந்த 374 அப்படியே இங்கே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 7 நம்பர் 2க்கு 7 அப்படின்னு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பருக்கு 7 நம்பர் ஒரு பவர் நம்பர் தான் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாரும் அடிக்கிறதுல இப்படி மேக்ஸிமம் இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? எதாச்சும் வந்தாலும் கூட வரக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் சொல்கிறேன். பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ணணுங்கிறக்காக கூட அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இருந்த எடுத்து ப்ளே பண்ணுங்கள். 7ஆம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஒரு அருமையான மெத்தடில் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்படி வந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 856 அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு 900 4 இல்லை 907 இந்த மாதிரி உள்ள நம்பர்களை தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே டபுள்ஸ் தான் ஆடுவாங்க. ஏன்னா போன வாரமும் நமக்கு டபுள்ஸ் தான் ஆடிக்காங்க. 101ங்கிறது டபுள்ஸ் தான், அதான் ஆடிக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் டபுள்ஸ் வந்துச்சுன்னா கூட நமக்கு இப்படி வரக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதாவது 9ஆம் நம்பரும் 4ஆம் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்க முடியாது, அது அப்படியே மாறி வரக்கு வாய்ப்பு இருக்குது. டபுள் 9 மாறி வரலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பரும் 0 கொடுத்துருக்க முடியாது, டபுள் 5 வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அது மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.